வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மாங்காய் வச்சு உடனடியாக செய்யக்கூடிய சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த maangai chutney செய்யறதுக்குங்க நான் இன்றைக்கி கிளிமூக்கு மாங்காய், அதாவது கோமாங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த மாங்காய் கிடைக்குதோ அந்த மாங்காய் சேர்த்துக்கலாம். முடிஞ்சளவுக்கு இந்த கிளிமூக்கு இந்த மாங்காய் வந்து நீங்கள் சேர்த்துக்கும் போது சட்னி கூடுதல் சுவையில் இருக்கும். இது வந்து உங்களுக்கு அதிக புளிப்பு இருக்காது. இந்த சட்னி வந்து ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக செய்திடலாங்க. இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். அது போக இப்போ வெயில் காலங்கிறதுனால இந்த மாங்காய் நிறைய கிடைக்கும். இந்த சீசனில் நம்ம கம்மங்கூழ், ராகி கூழ், பழைய சாதம் இது எல்லாத்துக்குமே தொட்டுக்க நல்லா இருக்குங்க. எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் இது சைடிஷாக தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்னைக்கு மாங்காவை தோல் நீக்கி சட்னி செய்கிறேங்க. நீங்கள் வேணால் தோலோடையும் கூட செய்துக்கலாம். தேங்காய் வந்துங்க எனக்கு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி சேர்த்திருக்கேன். நீங்கள் வந்து துருவன தேங்காய் இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேங்க. நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட காரத்துக்கு வந்து 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்குங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் கூட விருப்பப்பட்டால் நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இது கூட ஒரு கால் கைப்பிடி வர அளவுக்கு கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேங்க. இப்போ இதெல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு மாங்காய், இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய், காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், சிறிதளவு இஞ்சி, இது கூடவே ஒரு கால் கைப்பிடி மல்லித்தழை, இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இதை ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த சட்னி கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுக்கிறனாலங்க கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிட்டாலே போதும். ஒரு கால் கப்புக்கு குறைவாக அரைச்சி தண்ணி சேர்த்துக்கிட்டாலே சரியாக இருக்குங்க. ரொம்ப தண்ணி சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு சொத சொதன்னு ஆயிரும். maangai chutney அதிக புளிப்பு சுவை இருக்கும் போதுங்க கொஞ்சம் வெல்லம் சேர்த்து அரைச்சிக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துனது கூடவே ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சுங்க. வேற ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிருக்கேன். இந்த maangai chutney தாளிக்க 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை. எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இதை சட்னியில் சேர்த்துக்கலாம் இந்த தாளிச்சத்தை. இப்போ அருமையான சுவையில் சத்தான மாங்காய் வச்சு சுலபமான முறையில் உடனடி maangai chutney செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.